இந்த அமைச்சர், நீ இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு, மா சுப்பிரமணியம் இவர்கள் ஊழல் செய்வதற்காக 271 கூட கான்ட்ராக்ட் நம்ம அடமான வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் நாம உங்களுக்கு பதில் சொல்வோம். நாம உள்ள வேலைக்கு போற வரைக்கும்.
நாங்க கண்ணீர்ல குளிக்கிறோம், அந்த அம்மா பன்னீர்ல குளிச்சுன்னு பதில் சொல்றாங்க அசால்ட்டா.
மேயருக்குன்ற அர்த்தமே அந்த அம்மாக்கு தெரியல. அந்த அம்மாக்கு தெரிஞ்சதான் இப்போதைக்கு பணம், சேகர் பாபு. அவங்க வந்த உடனே குடுகுடுன்னு போய் கதவை திறக்கிறவங்க ஒரு நிமிஷம் அந்த ஜன்னல் கதவை திறந்து எங்களை பார்த்துருந்தாங்கன்னா.
இந்த வெயில வந்து உட்கார சொல்லுங்க பார்க்கலாம் அமைச்சரை, மேயரோ துணை மேயரோ கமிஷனரோ இந்த வெயில வந்து உட்கார சவால் விடும். வெயில் பெண்கள் பொசுங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. வெயில கை வச்சு குப்பையில நாப்கின்லயும் ரத்தத்திலையும் டயப்பர்லயும் எல்லாத்தையும் கை வச்சு ஜனங்களை கொரோனால காப்பாத்தினவங்க. அவங்க இன்னைக்கு நடுத்த நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு ஆணவம் இருக்க முடியும் இந்த அரசுக்கு? நாங்க தகுந்த பாகனம் போடுவோம், போட்டோம். நீங்க என்ன வேணா பண்ணி பாருங்க. ரவுடிங்களை வச்சு மிரட்டுங்க, கவுன்சிலர் வச்சு மிரட்டுங்க, முடிஞ்சா எங்களை அடிக்கிறது கூட ஏற்பாடு பண்ணுங்க, போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணுங்க, துப்பாக்கி கூட எடுத்துட்டு வாங்க. நீ எது பண்ணாலும் சென்னையில எங்க போராட்டம் தொடரும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, சென்னை மாநகராட்சிக்குள்ள நடந்து கொண்டிருக்கின்ற அதிகார கொடுமை, அதிகார போதை, அதிகார திமிரு, அதிகார கொடுமையை அடித்தட்டு மக்கள் மீது திணிக்கிறது இந்த அரசு என்பதை எவ்வளவு கண்கூடாக மக்களுக்கு தெரிகிறது என்பதை நல்லா பாருங்க. கண்கூடாக அதிகார திமிர, ஆட்சி அதிகார திமிர அடித்தட்டு மக்கள் மீது திணிக்கிறது இந்த ஸ்டாலினுடைய அரசு.
இந்த அரசை வீதி கொண்டு வர வரைக்கும் நம்ம விடக்கூடாது. இந்த அமைச்சர், நீ இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு, மா சுப்பிரமணியம் இவர்கள் ஊழல் செய்வதற்காக 271 கூட கான்ட்ராக்ட் நம்ம அடமான வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் நாம உங்களுக்கு பதில் சொல்வோம். நாம உள்ள வேலைக்கு போற வரைக்கும் இருக்கும், போராடுவோம். முடிஞ்சா எங்களை அரெஸ்ட் பண்ணி பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. இன்னொன்னு சொல்லிக்க விரும்புறேன், ஆண் காவலர்கள் பெண்கள் மேல கைய வச்சா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களுக்கு பதில் சொல்லுங்க. பெண்கள் தான் வரணும். கைது செஞ்சாலும் சரி, உங்களை மண்டபத்தை வச்சாலும் சரி, திருப்பி சென்னை மாநகராட்சியை நோக்கி நம்ம திரும்ப திரும்ப வருவோம். தமிழ்நாடு முதல்வரும் சரி, துணை முதல்வருக்கு பதில் சொல்லணும். மாமன்னன் படத்துல நீ பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்தவரா நடிச்சா மட்டும் போதாது, எங்க வலியும் கஷ்டமும் உனக்கு தெரியணும்.
நம்ம விட மாட்டோம், நம்ம போராட்டம் தொடரும். நீங்களா நாங்களான்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி பாத்துருவோம், ஒரு கை பாத்துருவோம். இந்த வெயில்ல எல்லா வெயில்லையும் கடுமையா வேலை செஞ்ச ஜனங்க இந்த வெயில்ல இந்த இடத்துல இருக்கோம். நான் சவால் விடுறேன், காவல்துறையை சென்னை மாநகராட்சியை முடிஞ்சா எங்க ஜனங்களை தொட்டு பாருங்க, தொட்டதுக்கு உண்டான.
திருமாவளவன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் இருக்கின்ற திமுகவில் இன்னும் இருக்கின்ற எல்லா லெட்டர்பேடு இயக்கத்துக்கும் நான் கேட்கறது, 2021 நீங்க தேர்தலை சந்திச்ச போது, உங்க கூட்டணி தேர்தலை சந்திச்ச போது இந்த வாக்குறுதிகளை முன்வைத்து தான் நீங்க போயிட்டு ஊர் ஊரா ஓட்டு கேட்டீங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு தான் இந்த மக்கள் கேட்கறாங்க இன்னைக்கு. ஆனா இந்த மக்களுக்கு இந்த அரசு கொடுக்கின்ற பரிசு என்ன? நடு ரோட்ல 10 நாளா உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒரு நாட்டை தூய்மைப்படுத்துகின்ற தூய்மை, அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு துப்பற்ற ஒரு அரசு, இந்த அரசுக்கு வக்காலத்து வாங்குகின்ற கூட்டணி கட்சிகள். ஆனா கம்யூனிஸ்ட் கொடியை வச்சுக்கிட்டு போராட்டம். நீங்க தானே அதிகாரத்தில் இருக்கீங்க.
இந்த இடம் இங்க எங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கு. இங்க எங்கள் பணி மறுக்கப்பட்ட இடத்துல நாங்கள் நிக்கிறோம்னு சொல்றோம். இல்ல அப்படி பேசுறதா இருந்தா பேசுறோம், இல்ல பேச முடியாதுன்றாங்க. நீதிமன்றத்தில் பாத்துக்கலான்றாங்க. இதுதான் சமூக நீதி அரசான்ற கேள்வி எழுப்பிட்டு வந்திருக்கோம்.
உங்களுடைய கூட்டணி கட்சி தானே அதிகாரத்தில் இருக்கு. நீங்க எதுக்கு போராடுறீங்க? நீங்க உங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கிட்ட நேரடியாக அந்த உரிமை உங்களுக்கு இருக்குல்ல. அவங்க என்ன கேட்கறாங்க? அறிக்கையில நீங்க கொடுத்ததை நிறைவேற்றுங்கன்னு கேட்கறாங்க. வேற எதையும் அவங்க புதிதா கேட்கல. இல்ல, நாங்க உழைக்க தயாரா இருக்கிறோம், எங்களுக்கான ஊதியத்தை கொடுங்க, நாங்க உழைக்க தயாரா இருக்கிறோம், எங்களுக்கான வேலையை கொடுங்க. ஆனா அந்த ஒப்பந்தத்தை ஒரு ஆண்டுக்கு 250 கோடின்னு 10 வருஷத்துக்கு ஒரே டைமா ஒரு 2500 கோடியை புடுங்கிட்டு தனியார்கிட்ட தள்ளி விட்டுற வேண்டிய, தனியார்கிட்ட தள்ளி விட்டுட்டு இந்த ஒப்பந்த பணியாளர்களை எல்லாம் தனியார்கிட்ட போய் நீங்க ஒப்பந்தம் போட்டுக்குங்கம்மா, ஏன்னா இப்போ ஆள் பிடிக்கணும். அந்த தனியார் நிறுவனம் 2 நிறுவனம், அந்த கன்றாவி நிறுவனம் ஒன்று சைனா நிறுவனம், ஒன்று இந்தியா நிறுவனம்னு சொல்கிறாங்க. சரி, அது எந்த நிறுவனம்னா இருக்கட்டும், பிரைவேட்டட் தனியார் நிறுவனம் உள்ள வந்தா என்ன நடக்கும்?
வச்சிருந்தா நம்மளுக்கு கஷ்டம். ஏசிலேயே ஃப்ரெஷ்ஷாக போய் ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்? மேயர் பிரியாக்கு என்ன தெரியும்? எல்லாம் பின்னாடி சேகர் பாபு சொல்லி கொடுக்குறத நீ பேசுற. உன் மூளை வேலை செஞ்சு பேசுறியா? மக்களுக்காக நீ பேசுறியா? பேசுறதே இல்லையே. சேகர் பாபு பின்னாடி எடுத்து எடுத்து கொடுத்தா நீ பேசிக்கிட்டே இருக்க. உங்களுக்கு எதுக்கு பதவி எல்லாம்?
அவன் கொடுக்கறது தான் கூலி, அவன் சொல்றது தான் வேலை. அவன் 8 மணி நேரம் வேலை செய்யணும் செய்யணும், 9 மணி நேரம் வேலை செய்யணும் செய்யணும், 10 மணி நேரம் வேலை செய்யணும் செய்யணும். என்ன அவன் வைக்கிற, நீ ஒன்றும் புடுங்க முடியாதாங்க. இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இன்னைக்கு மாநகராட்சி தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் நடக்கிற இந்த மாநகராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கும் பொழுதே இவங்களை நடுரோட்டில் உட்கார வச்சு வெயில்ல மழையில காத்துன்னு தெரியாம 10 நாளா சாகடிக்கிற நீ.
நாளைக்கு அவங்க தனியார்கிட்ட போயிட்டாங்கன்னா இந்த தனியார் நிறுவனம் எங்களுக்கு இவ்வளவு கொடுமையை, எங்களை 11 மணி நேரம் வேலை வாங்குறான், 10 மணி நேரம் வேலை வாங்குறான் அப்படின்னு சொல்லி இந்த அரசு கிட்ட கோரி வச்சா என்ன பண்ணிடுவீங்க நாளைக்கு? நீங்க ஒன்றும் செய்ய மாட்டீங்க. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மக்களை முட்டாள் ஆக்க முடியுமோ அந்த அளவிற்கு ஆண்டாண்டு காலமாக, நேற்றோ இன்றைக்கோ தொடங்கலை இந்த ப்ராசஸ். இது 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய ப்ராசஸ். இதை வந்துட்டு அவ்வளவு சீக்கிரமா மக்களை வெளியே கொண்டாடுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா மக்களுக்கு அவ்வளவு சாதாரணமாக புரியாது. அந்த போராட்ட களத்தில் பேசுற எல்லாருமே பேசுறது என்ன? பட்டியலின மக்கள், ஆதி திராவிட மக்கள். எவன்டா ஆதி திராவிடன்? எவன்டா ஆதி திராவிடன்? இவன் எப்படா திராவிடனானா அதை சொல்லுங்கடா முதல்ல. வேணீங்களா? இவன் எப்படா திராவிடனானா? ஆதி தமிழ் குடி மக்கள், ஆதி தமிழ் குடி மக்கள் சொல்ல வெக்கப்படுறீங்க. ஆதி தமிழ் குடின்னு சொல்ல வெக்கப்படுறீங்க. ஆதி திராவிட எப்படா ஆனா திராவிடவன்? எப்படா அவனை யாரா திராவிட ஆக்குனது? அதனுடைய அடையாளத்தை காட்டுங்கடா. ஆதி தமிழ் குடின்னு சொல்ல வெக்கமா இருக்கா? ஆதி தமிழ் குடியை கொண்டு போய் அந்த நாதாரிங்க கிட்ட அடமானம் வச்சுட்டு, உங்களுடைய பூர்வீகத்தை கொண்டு போய் அவனுங்க கிட்ட அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு அவனுங்க கிட்ட போய் கைகட்டி நிக்கிறீங்க, கூண் விழுந்து குனிஞ்சு நிக்கிறீங்க. அவங்கள அவன் திரும்பி பார்க்கவே தயாரில்லை. காரணம் என்ன தெரியுமா? காலமெல்லாம் உங்களை குனிய வைத்து உங்கள் மீது பயணம் செய்து பயணம் செய்து பழகிவிட்டார்கள். அவர்கள் இன்னைக்கு உச்சாணி கொம்புல இருக்கான். தமிழ்நாட்டினுடைய முதல் பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கான். இன்றைக்கும் நீங்க ஆதி தமிழர்கள் அடிமட்டத்தில் இருக்கீங்க. இதையெல்லாம் நம்ம பேசினா நம்மளை எதிர்முனை தாக்குதல் செய்வீங்க. இதையெல்லாம் நம்ம பேசினா நம்ம மேல எதிர்முனை தாக்குதல் செய்வீங்க. திருட்டு பயலுங்கடா, திருட்டு பயலுங்க, வந்தேரி பயலுங்க. எங்க இருந்துடா வந்தான் இவன்? உன்ன திராவிடன்னு சொல்றான், அவனுக்கு தாளம் தட்டி நீ பேசுறாங்க மேடையில நின்று. ஆதி திராவிடர்கள் பட்டியலின மக்கள், பட்டியலின மக்கள் தான் ஏத்துக்கிறேன். ஆனா அவர்கள் ஆதி திராவிடர்கள் அல்ல, ஆதி தமிழ் குடி. அவங்க தான்டா இந்த மண்ணுக்கே சொந்தக்காரன். ஆட்சி செய்யற அத்தனை பேரை வந்தேறி கூட்டமடா. இன்னைக்கு உன்னை துரத்துறதுக்கு அவன் வேலையை செய்யறான். 2500 கோடியை 10 வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டு ஒரே நாள் அவன்கிட்ட புடிங்கிட்டு, நான் ஏற்கனவே இந்த 4 வருஷத்துல உலக வங்கியில கடன் வாங்கிட்டான். 5 லட்சம் கோடியை கடன் வாங்கிட்டான். இப்போ இங்க இன்னும் 8 மாசம் இருக்குது ஆட்சி, இன்னும் 8 மாசம் இருக்குது ஆட்சி. இந்த 8 மாசத்துல சுத்தி பக்கம் அக்கம் பக்கம் எல்லா இடத்துலயும் எங்கெங்கெல்லாம் கை வைக்க முடியுமோ எல்லா இடத்துலயும் கை வச்சு மொத்தத்தையும் புடுங்கி அவங்க உலையில போட்டுட்டு நாளைக்கு உங்களை நடு ரோட்ல நிறுத்திட்டு எல்லார்கிட்டையும் கொண்டு போய் உங்களை அடமானம் வச்சு நாளைக்கு நடு ரோட்ல நிறுத்திட்டு அவன் வெளியேறி போயிடுவான் 2026ல. அதுக்கப்புறம் புதுசா வர்றவன் ஏற்கனவே அதிமுக போகும்போது இப்படிதான் கல்லாவை ஆட்டி ஆட்டி பார்த்தா ஒண்ணுமே இல்லை, காலி பண்ணி விட்டு போயிட்டான். 3.5 லட்சம் கோடி எங்கள் தலைமையில கடனை வச்சுட்டான். இப்போ அந்த கடனெல்லாம் நாங்கள் சரி கட்டணும். உடனே ஆட்சிக்கு வந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது. கல்லாவில் போய் பார்த்தா ஒன்றுத்தையுமே காணோம். அதிமுக 10 வருஷம் ஆட்சி செஞ்சு 3.5 லட்சம் கோடி கடனை வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னான். நீ வந்து என்னத்தை புடுங்கின? நீ வந்து என்னத்தை புடுங்கின?
தமிழ்நாட்டினுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சம் கோடி. தமிழ்நாட்டினுடைய ஆண்டு வருமானம் 3. ஆனா நீ ஆண்டுக்கு 1.5 லட்சம் கோடி கடனே வாங்குற. 3 லட்சம் கோடி வருமானம் வருது, என்னத்தை புடுங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டு ஒன்றுக்கு 1.5 லட்சம் கோடி கடன் வாங்குற. இந்த 4 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடனை வாங்கிட்ட. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு துப்பு இல்லை. ஆசிரியர் பணியை நிரந்தரப்படுத்துறதுக்கு, ஆசிரியர் பணியை நிரந்தரம் பண்ண துப்பு இல்லை அந்த அரசுக்கு. அவர்களே ஒப்பந்தத்தில் போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் போட்டால் 12,000 11,000 10,000 சம்பளம் கொடுத்து அவங்கள கழிக்கிறது, காலத்தை கழிச்சு அவங்கள ஒரு 10 வருஷம் வேலை வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள ரோட்டில் வந்து உட்காந்து போராடினாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்க வேண்டியது. போராடினீங்கன்னா இப்போ இருக்கிற வேலை கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. பிரச்சனைக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் யாரு? மக்களாகிய நீங்க தான். அரசு ஊழியர்கள் தான். மிக முக்கியமாக அரசு ஊழியர்கள் தான். அரசு ஊழியர்கள் இந்த மாதிரி அரசுக்கு கீழே ஒப்பந்தத்தில் பணி செய்கின்ற எல்லாரும் செய்த மிகப்பெரிய தவறால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு மக்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஒப்பந்த பணியாளர்களுக்கு. யாரை விட்டு வைத்தது? யாரை விட்டு வைத்தது இந்த அரசு? ஒரு துறையை சொல்லுங்க, ஒரு துறை இந்த அரசு ஆட்சிக்கு, இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு துறை நல்ல நிலையில முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லுங்க. குடிகாரர்களை தவிர, குடிகாரர்களை தவிர 2021க்கு முன்பு 61 விழுக்காடு குடிகாரர்கள் நிறைந்த மாநிலமாக இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு 2025 67 விழுக்காடு குடிகாரர்கள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதுதான்டா உங்களுடைய வளர்ச்சி, இதுதான்டா உங்களுடைய முன்னேற்றம். தூய்மை பணியாளர்கள் போராடினா எங்களுக்கு என்ன, போராடலாம் எங்களுக்கு என்ன? இன்னும் 4 நாளைக்கு நீங்க உட்காந்து போராடிட்டு இருந்தீங்கன்னா போலீஸை விட்டு அடிச்சு கொண்டு போய் தூக்கிட்டு போய் மொத்த பேரையும் ஜெயிலில் போட்டுருவேன். இப்படி மிரட்டுறாயா திமுக காரன், இப்படி மிரட்டுறான் திமுக காரன். இதை விட ஒரு கொடுமை, கவுன்சிலர்களை உள்ள விட்டு அவங்க 250 ரூபா 300 ரூபா கூலி கேட்கறான் அதிகமா. அந்த கூலியை கொடுக்கறதுக்கு துப்பற்ற இந்த அரசு ஒரு ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன், இந்த போராட்டத்தை விட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்றான். ஒரு ஒரு ஆளுக்கு, ஒரு நபருக்கு 5000 கொடுக்குறேன், போராட்டத்திலிருந்து வாபஸ் வாங்கி வீட்டுக்கு போங்கன்னு சொல்றான். பாமர மக்கள் அவங்க கிட்ட ஒன்றும் கிடையாது. அன்றாடம் கூலி 5000னாக்கா வீட்டு வாடகைக்கு ஆகும். அவங்க அந்த 5000 வந்தா போதும்னு வாங்கிட்டு ஓடுறவங்க தான் அவங்க. ஆனா அதையும் கடந்து அதையும் பெற மறுத்து இன்னைக்கு போராட்ட களத்தில் 11வது நாளாக களத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது அந்த பெரும் கூட்டம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்த வெக்கமா இல்லை உங்களுக்கு? சாதாரண ஒரு தூய்மை பணியாளர்கள், மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள், அவர்களினுடைய கோரிக்கையை கூட நிறைவேற்றுவதற்கு துப்பற்ற அரசு. நகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த அமைச்சர் KN Nehru. இது வரைக்கும் இந்த KN Nehru இந்த மக்களை போய் சந்தித்தது உண்டா? இல்ல மாநகராட்சியினுடைய மேயர் பிரியா என்ன போய் அவங்கள சந்திச்சு அவங்களுக்கு என்ன உறுதியை கொடுத்துருக்காங்க? சேகர் பாபு வந்தா மட்டும்தான் பிரியா போகணும், இல்லைன்னா பிரியா போய் சந்திக்க மாட்டாங்க.
சேகர் பாபுக்கும் மாநகராட்சிக்கும் சம்பந்தமே இல்லை. நீ வந்துட்டு உண்டை கட்டி வாங்கிட்டுங்கிற திருட்டு பையன். கோவில்ல போயிட்டு உண்டை கட்டி வாங்கிட்டுங்கிற உன்னுடைய துறை அது அறநிலைத்துறை. நீ அங்க போய் நில்லு. அங்க 1000 பிரச்சனை, 1000 ஓட்ட கிடக்கு. அதை சுத்தம் பண்ண உனக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. வளர்ச்சித்துறை அமைச்சர் என்ன அப்படி புடுங்குறாரு ஓய்வு இல்லாத? அவர் வந்துட்டு இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு ஓய்வே இல்லையா? அவருக்கு நேரமே கிடைக்கலையே வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு, மாநகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு. தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் 24 மணி நேரம் ஓயாத ஆட்டிட்டே இருக்காரா? அவர் போய் அந்த மக்களை சந்திக்க முடியாதா? கேவலம்டா, கேடுகட்ட அரசு. இந்த மாதிரி ஒரு அரசை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 60 ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சியில மிக மிக கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஆட்சி அப்படின்னா 2021 இன்றைய காலகட்டம் வரையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை இந்த 55 ஆண்டு கால திராவிட ஆட்சி வரலாறு சந்தித்ததே இல்லை. திராவிட ஆட்சியின் வரலாறே கீழ்த்தரமானது, ஆனால் மிக மிக கீழ்த்தரமானது இந்த 5 ஆண்டு கால ஆட்சி. சிந்தியுங்க மக்கள், சிந்தியுங்க. உங்களை ஆட்சி ஆளுகின்ற தலைவனுக்கு முதல்ல திறமை இருக்கணும், தகுதி இருக்கணும், எல்லாரையும் கட்டி ஆளுகின்ற வல்லமை இருக்கணும். எதுவுமே இல்லாத துண்டு சீட்டை கூட கையில பிடிக்க துப்பில்லாதவங்கெல்லாம் ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க வந்துட்டு ரோட்ல உட்காந்துக்கிறீங்க. ஒருபோதும் உங்களை இவங்க காப்பாற்ற மாட்டாங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.